மாமனிதர் நடராஜா ரவிராஜனுடைய படுகொலைக்கு பின்னுக்கு இப்ப கைது செய்யப்பட்டு 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையான் தொடர்புபட்டிருக்கிறதாக மிக முக்கியமான பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்று இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னணியில எழுத்து மூலமான ஆதாரம், வாய்மொழி மூலமான ஆதாரம் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்காத பல ரகசியங்கள் வெளியாகி இருக்கிறது. அதே போல யாழ்ப்பாணத்தில் வைத்து கடத்தி காணாமலாக்கப்பட்ட லலித் வீரராஜ், குகன் முருகானந்தன் இவர்கள் இருவருடைய படுகொலைக்கு பின்னணியிலையும் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கதிரை அலங்கரித்திருக்கக்கூடிய ஒரு தரப்புக்கு நெருங்கின தொடர்புகள் இருக்குது. இவர்களை இப்ப பிள்ளையான் காட்டி கொடுத்து விடக்கூடாது என்று சொல்லி பிள்ளையானுக்கு எதிராகவே பல நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம முதன்முறையா இலங்கையினுடைய அரச தரப்புல இருந்து இந்த பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் இடையில தொடர்புகள் இருக்குது என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வெளியாக இருக்குது. இவர் செய்திருக்கக்கூடிய பல குற்றச்சாட்டுகள், இவருக்கு இருக்கக்கூடிய சொத்து விவரங்கள் என்று சொல்லி நாங்கள் அறிந்திராத, நீங்கள் கேட்டிராத பல தகவல்கள் வெளியாக இருக்குது. இவையெல்லாம் என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்றால், நேற்று மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் வைத்து இந்த பிள்ளையானுடைய பிரத்யேக சாரதியாக பல வருடங்கள் பணியாற்றி இருக்கக்கூடிய ஜெயந்தன் கைது செய்யப்படுறார். இதற்கு இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை சொல்லியிருக்கக்கூடிய காரணம், இவருக்கும் இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கும் இடையில மிக நெருங்கின தொடர்புகள் இருக்குது. இதை ஆதாரமாக கொண்டுதான் நாங்கள் இவரை கைது செய்கிறோம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா இங்க மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டது. எப்படி என்று சொன்னா, பிள்ளையான் கைது செய்யப்பட்டது பேராசிரியர் ரவீந்திரநாத் படுகொலை செய்யப்பட்ட வழக்குல. இப்பத்தான் இவர் மேல இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்க இவருடைய சாரதியை நீங்கள் என்ன ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு கைது செய்தீர்கள், அதுவும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில நீங்கள் எப்படி இவரை கைது செய்யலாம் என்று சொல்லி மிக முக்கியமான பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்பட்டது. இதற்கு இன்றைக்கு ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் பதிலளித்திருக்குது. என்ன சொல்லியிருக்கார்கள் என்று சொன்னா, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயதிஸ் அவர்கள் இப்ப கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்படுகிற இந்த சிவனேசதுரை சந்திரகாந்தனிட்ட இருந்து எங்களுக்கு பல தகவல்கள் கிடைத்திருக்குது. உண்மையிலேயே நாங்கள் இதொன்றுமே எதிர்பார்க்காத விடயங்கள். இவர் கைது செய்யப்பட்டது பேராசிரியர் ரவீந்திரநாத் படுகொலை வழக்கில் தான். ஆனா இவர்கிட்ட நாங்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகள்ல இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி நாங்கள் எதிர்பார்க்காத பல விடயங்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. இது எல்லாத்தையுமே அடிப்படையாக வச்சுக்கொண்டு இந்த குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் இடையில தொடர்புகள் இருக்கிறத எங்களுடைய அரசாங்கம் உறுதிப்படுத்திக் கொள்ளுது. இதால தான் இவரோட சுற்றி இருக்கக்கூடிய பலர் இப்ப கைது செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயதிச சொல்லியிருக்கார். உண்மையிலேயே மிக முக்கியமான விடயம். இப்ப கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சாரதியிட்ட இருந்தும் இவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் வெளிவரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏனென்று சொன்னா, ஏற்கனவே இந்த சாரதி மேலே ஒரு வழக்கு இருக்குது. 2011ஆம் ஆண்டு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை தாக்கின வழக்கு கூட இவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்குதாக இவரும் ஒரு மிக முக்கியமான நபர் என்ற அடிப்படையில் இவர்கிட்ட இருந்தும் பல விடயங்கள் வெளிவரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம், மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விடயம். இதற்கு பின்னணியிலையும் இந்த பிள்ளையான் தான் பிரதான சூத்திரதாரியாக இருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, 2006ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவர்கள் தெரண தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணல் அளித்தார். அதாவது 7 மணியில இருந்து 8 மணி மட்டும் காலை இந்த நேர்காணல் இடம்பெறுது. இதற்கு பிறகு இவர் கொழும்புல இருக்கக்கூடிய தன்னுடைய அலுவலகத்துக்கு திரும்பி கொண்டிருக்க மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கக்கூடிய இனம் தெரியாத நபர்களால இவர் மேல துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்படுது. ஆனா இவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கல. இவரை கொழும்பு தேசிய மருத்துவ சாலையில் அனுமதிக்கிறார்கள். இதற்கு பிறகு சரியா 9:20 இவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில உயிரிழக்கிறார். இந்த சம்பவத்துக்கு பின்னுக்கு பிள்ளையான் தான் பிரதான சூத்திரதாரியாக இருந்ததாக கீர்த்தி ரட்நாயக் அவர்கள் மிக முக்கியமான பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்றை முன் வச்சிருக்கிறார். எப்படி என்றா, இந்த உள்நாட்டு யுத்தங்கள் நடந்து கொண்டிருந்த காலப்பகுதிகள் கொழும்புல இருக்கக்கூடிய tamil வர்த்தகர்களை இலக்கு வச்சு இலங்கையினுடைய ஒரு கும்பல் வந்து அவர்களை கடத்தி பணம் பறிச்சது. இந்த கும்பல் வேற யாரும் இல்லை, இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய கடற்படை இராணுவ படையில் இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான பிரிவு. இதில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய அதிகாரிகள், அந்த கும்பல்கள் சார்ந்து செயற்படக்கூடியவர்கள் எல்லாமே கொழும்பு தளமாக கொண்டு இயங்கக்கூடிய பிரபல tamil வர்த்தகர்களை கடத்தி அவர்கிட்ட இருந்து கப்பமாக பல கோடிக்கணக்கான ரூபாய்களை பெற்றிருக்கிறார்கள். இந்த விடயங்கள் எல்லாமே குற்றச்சாட்டுகளாக வருது. ஒரு சிலவை நீதிமன்றப்படுகிறது. இப்படி பல வழக்குகளை விசாரிச்சு அதிலிருந்து பல தகவல்களை திரட்டி குற்றவாளிகளை அடையாளம் கண்டவர் தான் மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவர்கள். இவர் இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே தொகுத்து இலங்கையினுடைய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருந்த நேரத்தில் தான் இவர் மேல துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுது. ஆனா இந்த விடயங்கள் எல்லாமே ஒரு கிழமைகளுக்கு முன்னுக்கு, அதாவது துப்பாக்கிச்சூடு நடக்கிறதுக்கு ஒரு கிழமைகளுக்கு முன்னுக்கே இப்ப சாட்சியமாக மாறி இருக்கக்கூடிய கீர்த்தி ரட்நாயக்கவுக்கு தெரிய வந்திருக்குது. அவர் உடனடியாகவே மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவர்களை நேரில் சந்திச்சு, உங்களுக்கு இப்படி உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, நீங்கள் சேகரிச்சிருக்கக்கூடிய தகவல்கள், நீங்கள் அதை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க போற விடயம் உங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக மாறப்போகுது, தயவு செய்து அவதானமாக இருங்கொண்டு சொல்லி எச்சரிக்கிறார். இந்த விடயங்களை சொல்லிக்க சதுரிகா ரணவக்க என்று சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி சட்டத்தரணியும் இவர்களோட இருந்ததாக இவர் கீர்த்தி ரட்நாயக்க சுட்டி காட்டியிருக்கார். என்னதான் இருந்தாலும் சரியா ஒரு கிழமைகளுக்குள்ளேயே இவர் மேல துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்படுது, அவர் உயிரிழக்கிறார். இதற்கு பிறகு இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு யார் காரணம் என்று சொல்லி தேடி பார்க்க இலங்கையில அப்ப இயங்கி இருக்கக்கூடிய இந்த கடற்படைக்கு சொந்தமான ஒரு சில குழுக்கள் பிள்ளையானோட இணைந்துதான் இவர் மேல துப்பாக்கிச் சூடுகள் நடத்தினதாக இந்த கீர்த்தி ரட்நாயக்காவுக்கு தெரிய வருது. அவர் உடனடியாக என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த மாமனிதர் நடராஜா ரவிராஜனுடைய இரங்கல் புத்தகத்துல நடைபெற்றிருக்கக்கூடிய அவ்வளவு சம்பவங்களையும் அவருடைய கைப்பட எழுதி, அதாவது யார் படுகொலை செய்தது, ஏன் செய்தது, எப்ப செய்தது என்று சொல்லி சகல விவரங்களையும் எழுதி ஒரு பூரணமான அறிக்கையாக, அதாவது எழுத்து மூல சாட்சி அறிக்கையாக சமர்ப்பிக்கிறார். பின்னை நாட்களில் இதை ஒரு ஊடக நிறுவனம் எடுத்துக்கொண்டதாகவும் அவர்கள் அதிலிருந்து பல விடயங்களை பெற்றுக்கொண்டதாகவும் இவர் இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் நடைபெற்றிருக்குது. இந்த பிள்ளையான் சார்ந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு குற்றச்சாட்டுகள் வெளியில வந்து கொண்டிருக்குது. அப்படி வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கொலை குற்றச்சாட்டு தான் இந்த நடராஜா ரவிராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம். இது சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகள் எடுக்க போகுது, இதுக்கும் சேர்த்து தண்டனை வழங்கப்படுவா இல்லை இதற்கு ஏதாவது விளக்கங்கள் வழங்கப்படுமா என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் யாழ்ப்பாணத்தில் வைத்து கடத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய லலித் வீரராஜ் குகன் முருகானந்தனுக்கு பின்னணியில ராஜபக்சர்கள் இருக்கிறதாக மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து ஏற்கனவே பல விடயங்கள் வெளிவந்தது. அதாவது கோட்டாபாய ராஜபக்சவுக்கு யாழ்ப்பாண நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்தது. அவர் அதை நிராகரித்திருந்தவர். நான் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு வரமாட்டேன் என்று சொல்லி அவர் பகிரங்கமாகவே நிராகரித்திருந்தவர். இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுக்கிறதுல பல தடங்கல்கள் ஏற்பட்டது. ஆனா இப்ப இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டு உள்ளுக்கு இருக்கிறதால இவருக்கு இந்த கடத்தல் சார்ந்து படுகொலை சார்ந்து பல விடயங்கள் தெரியும். இதுல இவரும் ஒரு பங்காளியாக இருந்திருக்கார். ஆக இவர் நேரடியாக ராஜபக்சர்களை கை காட்டி விடுவாரா அல்லது காட்டி கொடுத்து விடுவாரான்னு சொல்லி இப்ப இந்த பிள்ளையான அடக்கிறதுக்காக பலதரப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்காம். இதுல மிக பிரதான ஒன்றுதான் இந்த உதயன் கம்பன்பில பிள்ளையானுடைய சட்டத்தரணியாக சென்றது என்று சொல்லி பகிரங்கமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே சிந்திக்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு ஆண்டு காலமாக எந்த விதமான வழக்குகளுக்குமே முன்னிலையாகாத இந்த உதயன் கம்பன்பில ஏன் இப்ப திடீரென்று இந்த பிள்ளையானுக்காக சட்டத்தரணி வேடம் போட்டிருக்காருன்னு சொன்னா, இதற்கு பின்னணியில இப்படி ஏதாவது கொலைகளை மறைக்கிறதுக்கு அல்லது ஏதாவது சாட்சியங்கள் அளிக்கிறதுக்கு இல்லை இவரை பேச விடாம பண்றதுக்கான முக்கிய நகர்வுகள் இருக்குமான்னு சொல்லி ஐயப்படத்தான் வைக்கிறது. இது சார்ந்து அனுர தரப்பு எப்படியான நடவடிக்கைகள் எடுக்க போகுது, எப்படியான விசாரணைகளை தொடர்போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி, அதாவது இந்த பிள்ளையானுடைய சொத்து மதிப்புகள் உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு முன்னாள் ராஜாங்க அமைச்சர், ஒரு முன்னாள் முதலமைச்சரால 588 கோடி ரூபாய்களுக்கு சொத்துக்களை வச்சிருக்க முடியுது. கிட்டத்தட்ட பெரிய பட்டியல் ஒன்று வழியாக இருக்குது. பார்க்க மிக ஆச்சரியமாக இருந்தது. இந்த சொத்துக்களுக்கான பணம் இவருக்கு எங்கிருந்து வந்தது, இதற்கான வருமானம் என்ன, வெளிநாடுகள் இருக்கக்கூடிய சொத்துக்களை யார் பராமரிக்கிறது, யாருடைய பேர்ல இருக்குது, அதற்கான பராமரிப்பு செலவுகளாக இப்ப இவ்வளவு முடிஞ்சு கொண்டிருக்குது, அந்த செலவுகளுக்கான வருமானம் எங்கிருந்து வருது என்று சொல்லி பலதரப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இலங்கையிலிருந்து இயங்கக்கூடிய பல அமைப்புகள் இந்த விசாரணைகள் கட்டாயம் மட்டும் வலியுறுத்திருக்குதாக அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இந்த விடயங்கள் சார்ந்து எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப் போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த நடராஜா ரவிராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம், அதற்கு பின்னணியில இப்ப பிள்ளையான் சிக்கியிருக்கக்கூடிய விவகாரம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே பிள்ளையான் தானா, இல்லை இவரை வச்சுக்கொண்டு வேற ஏதாவது பெரிய தலைகளை மறைக்க முற்படுறார்களான்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறைக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.